തിരിനാളമേ പല ചുടുതണു കാറ്റുമേറ്റ് ഉലയുമ്പോഴും അകം മണയാതൊരാൾ കരവലയമതുള്ളിൽ നിന്നെ കരുതുന്നുവോ ചിരം.
இந்த வீடு தான் எங்கள் கிராமத்தில் இருக்கிற, என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற தோட்டத்து வீடுன்னு சொல்லுவோம். இது 1927 கட்டினது.
സ്മരണ പോലെ സാന്ദ്രമായി
நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப வந்து மாடுகளை கட்டி ஏர் ஓட்டியிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எருதுகள்னு சொல்லுவோம், புல்லக்ஸ். அது வந்து 5 ஜோடி இருக்கும், 10 எருதுகள், 10-12 எருமைகள். அப்போ வந்து ஆடுகள்லாம் பார்த்தா 200 ஆடுகள். இப்படி நல்லா ஒரு இயற்கையோடு இருந்துச்சு.
പോലെ അകലുമോർമ്മയിൽ പെരുമീനല പൊങ്ങിപ്പാടുന്നുവോ.
இப்பெல்லாம் வந்து குறைஞ்சி போச்சு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் எல்லாமே வந்து நகரத்தை நோக்கி சென்று விட்டார்கள். அர்பனைசேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நகர மயமாக்குதல். அந்த ஒரு சூழ்நிலையின் காரணமாக இப்படி மாறிவிட்டது. எங்கள் அப்பா 1977 வந்து இந்த ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினருக்காக போட்டி போட்டார். அப்போவே வந்து அவருக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் செலவு. அப்பொழுது அதிமுக இங்கே வெற்றி பெறவில்லை. முதல் முதலாக எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்து அது சட்டமன்றத்திற்கு போட்டியிடுகின்றது. அப்பொழுது இந்த ஒட்டன்சத்திரம் தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அப்பொழுது என்னுடைய தந்தையார், நாங்கள் வந்து ஒரு 120 ஆடுகளை வந்து பட்டின்னு சொல்லுவோம், அந்த பட்டி போட்டு அதுக்கு தனியாக ஆடு மேய்ப்பதற்கு ஆட்கள் இருந்தாங்க. அதை அப்போ வித்தார். எதுக்குன்னா தேர்தல் செலவுக்காக. 20,000 ரூபாய் அப்பொழுது விற்று அதை தேர்தலுக்காக அப்பொழுது செலவு செய்தார். ஆடு வளர்ப்பு என்பது உண்மையிலேயே ஒரு நல்ல தொழில். இது வேளாண்மையை சார்ந்த தொழில்.
കാവലായ ഏകാന്ത സ്നേഹദീപമേ, ചെറുചൂട്ടായി നിലാവായി മാറാടിയോനെ, സൂര്യന്റെ കണ്ണിൽ പകർന്നാടിയോനെ, ഇനി സായാഹ്നമായി കനലാളാതെയായി മറ.
இந்த வீடு பல வருடங்களாக இந்த வீட்டில் நாங்கள் வசித்து வந்தோம். என்னுடைய தந்தை மறைவுக்கு பின்பு இப்பொழுது இது வந்து ஓட்டு வீடுன்னு சொல்லுவாங்க.
நம்ம நகரத்தில் எவ்வளவு பெரிய வீட்டில் இருந்தாலும் இது போன்ற வீட்டில் இருப்பது வந்து மனதிற்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். இங்கே தென்னை மரங்கள், இந்த மரங்கள் எல்லாம் மனதிற்கு உற்சாகத்தை தருகின்றது. இப்போ நான் வந்து சிட்டியில் தான், இப்போ சென்னையில் வந்து பல ஆண்டுகள் இருந்திருக்கேன். பல ஆண்டுகள் பல இடங்களில் பணிபுரிந்தாலும் இது போன்ற இந்த ரம்மியமான, இங்கே பாருங்கள் இந்த மலை, இந்த மலையை பார்த்தீங்கன்னா மனதில் எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ், அழுத்தம் இருந்தாலும் அந்த அழுத்தம் குறைந்து ஒரு உற்சாகம் பிறக்கும். இதுதான் கிராமத்தினுடைய ஸ்ட்ரென்த்னு சொல்லலாம், வில்லேஜ் ஸ்ட்ரென்த். நான் இருந்தப்போ பார்த்தா அப்பப்போ மரத்தில் ஏறிடுவேன். இந்த தென்னை மரங்கள், இந்த தென்னை மரத்தெல்லாம் நான் ஏறி இருக்கேன். இந்த தென்னை மரங்கள் அப்பொழுது ஏறி அப்படியே நெஞ்செல்லாம் வந்து அப்படியே வலிக்கு, அப்படியே சில நேரங்களில் வந்து ஸ்லீப்பாயிருக்கும். அந்த இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரஸான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து கிராமத்தில் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு மலரும் நினைவுகள். அதை நினைத்தாலே வந்து உற்சாகமாக இருக்கிறது. நாம் குழந்தையாகவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம். வாங்க அந்த மாடுகள், இப்போ இருக்கிற மாடுகளை பார்ப்போம்.
സ്മരണ പോലെ സാന്ദ്രമായി കരുണാർദ്രമായി കനലൂതിടുന്നു ഒരാൾ.
வீட்டிற்கு பால் வேணுங்கிறதுக்காக இந்த மாடுகள் வளர்த்திட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த மாடு இன்னைக்கு தான் வந்து குட்டி போட்டிருக்குது, கண்ணு போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். பாருங்க, அந்த கண்ணை பார்ப்போம் இன்னைக்கு போட்டதை. இப்போ வர்றதா அந்த சீம்பு பால்னு சொல்லுவோம். அதில் நிறைய புரோட்டீன் இருக்கும். அந்த கண்ணுக்குட்டி குடிச்சது போக மீத பாலை எடுத்துட்டு போய் கொஞ்ச நேரம் பாயில் பண்ணால் மைசூர் பாக்கு மாதிரி அப்படியே இருக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு பேர் வந்து சீம்பு பால்னு நாங்கள் எங்கே சொல்லுவோம், ஆங்கிலத்தில் கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 60களிலும் 70களிலும் இந்த இடங்களில் அப்பொழுது ஒரு பசுமையான ஒரு சூழலில் நான் வளர்ந்த இடம். நிச்சயமாக இதை மீண்டும் ஒரு பசுமையான ஒரு இடமாக மாற்ற வேண்டும் என்று இப்போ நினைத்து கொண்டிருக்கிறேன். ஓய்வு பெற்றாலும் வேளாண்மை செய்வதற்கு ஓய்வில்லை.
പണ്ടോരു പാതിരയ്ക്ക് ഇരുൾ
நம்ம ஆட்டுப்பட்டியை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பனம் செடி. 4 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன ஒரு பனங்கொட்டையை வச்சது இப்போ வந்திருக்கு. இதாங்க பார்த்தீனியம். இந்த பார்த்தீனியம் ஒரு காலத்தில் கோதுமையோடு வந்ததாக சொல்கிறாங்க. இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு கலைன்னு சொல்லலாம். இந்த பார்த்தீனியம் எங்கே பார்த்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மெனஸ் ஃபார் அக்ரிகல்ச்சர். என்னதான் அடித்து எரிச்சாலும் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மனுஷனுக்கு அலர்ஜியும் வரும். இந்த நிலத்தில் இருக்கிற சத்தையும் உறிஞ்சக்கூடிய ஒரு பார்த்தீனியம் என்பது ஒரு தீய கலை.
മറവിയായി മുനിയുമോർമ്മയിൽ ഒരു
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பட்டின்னு சொல்லுவோம். இது வந்து செம்மறி ஆடு, வெள்ளாடுன்னு இருக்குது. இது வந்து செம்மறி ஆடு, குறும்பை ஆடுன்னு இருக்குது. இந்த ஆடுகள் பாருங்கள், இது வந்து வயது என்ன தெரியுமா? 5 நாட்கள். இந்த இளம் குட்டிகள் பெருசாகி அது எங்கே போகுது? ஆடுகளுடைய விதிகள் அப்படி.
പടുനാളമേ പല ചുടുതണു കാറ്റുമേറ്റ് ഉലയുമ്പോൾ
நிச்சயமாக இதை மீண்டும் ஒரு பசுமையான ஒரு இடமாக மாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஓய்வு பெற்றாலும் வேளாண்மை செய்வதற்கு ஓய்வில்லை.
കരവലയമതുള്ളിൽ നിന്നെ കരുതുന്നുവോ ചിരം സ്മരണ പോലെ സാന്ദ്രമായി കരുണാർദ്രമായി കനലോതിടുന്നു ഒരാൾ. മറവിയായി മുനിയുമോർമ്മയിൽ ഒരു പുഞ്ചിരി നാളം നീളുന്നുവോ? കടലുപോലെ അകലുമോർമ്മയിൽ പെരുമീനല വീണ്ടും പൊന്തുന്നുവോ?